அனைவருக்கும் நமஸ்காரங்கள். இன்றைய தினம் ஓர் அருமையான பதிவு. மார்கழி மாதம் மிகவும் உன்னதமான மாதம். தேவர்களுக்கு பிரம்ம முகூர்த்தமாக கருதப்படக்கூடிய இந்த மார்கழி மாதத்தில் தெய்வங்களை வழிபட சகல செல்வங்களும் சகல சம்பத்துகளையும் நமக்கு மிக விரைவில் அருளக்கூடிய ஓர் உன்னதமான மாதம். இந்த மாதத்தில் ஆண்டாளின் பரிபூரண அருளை பெற நாம் செய்ய வேண்டியது இந்த ஸ்லோகத்தை முடிந்தவரை கூறி வந்தால் சகல செல்வங்களையும் சகல சமஸ்த மங்களங்களும் நமக்கு ஏற்படும். திருமணத்தடை நீங்க இந்த ஸ்லோகத்தை கூறி வந்தால் ஆண்டாளின் பரிபூர்ண அருள் நமக்கு கிடைக்கும். ஸ்லோகம்: ஆஷாடே பூர்வபல்குன்யாம் துளசி கானனோத்பவாம் பாண்ட்யே விஸ்வம்பராம் கோதாம் வந்தே ஸ்ரீரங்கநாயிகாம். நமஸ்காரம்.
ராம ராம சீதா ராமா ராமச்சந்திர பாஹி மாம் ராமகிருஷ்ண கோவிந்த ஹரே பாஹி மாம்.